வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. சமீபத்தில் வந்து சில தினங்களுக்கு முன்னால் வந்து ஐசிஐசிஐ வங்கி வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. என்னென்னா, மினிமம் பேலன்ஸ் புதுசாக ஓப்பன் பண்ண போகிற அக்கௌண்ட்டுகளுக்கு, அதாவது ஆகஸ்ட் ஒன்லேருந்து ஓப்பன் பண்ண போகிற அக்கௌண்ட்டுகளுக்கு மினிமம் பேலன்ஸ் ரெக்குயர்மெண்ட் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட், ஐம்பதாயிரம் ரூபா. ஸோ பழைய அக்கௌண்ட்டுகள் அதே பேலன்ஸை மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். ந- நகர்ப்புறங்களில், செமி அர்பன் அதில் எல்லாம் வந்து twenty five thousand whatever accordingly அந்த ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. பட் நகர்ப்புறங்களில் இன்றைக்கி நிறைய மக்கள் வந்து மூவ் ஆகிக்கிட்டு இருக்காங்க. வேலைவாய்ப்புகளை தேடி நிறைய பேர் மதுரை, திருச்சி, இன்னும் சென்னை, கோயம்புத்தூர் போன்ற நகரங்களுக்கு தமிழ்நாட்டிலே ஆகட்டும் இந்தியா முழுவதும் அஹ், வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே தான் கான்சன்ட்ரேஷன் அதிகம். கான்சன்ட்ரேஷன் ஆஃப் பேங்க் அக்கௌண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்களில் தான் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு எந்த கண்ணோட்டத்தோடு நான் பார்க்குறேன் அப்படின்னா, இந்தியாவில் வந்து பர் கேபிட்டா இன்கம்னு சொல்லுவோம். ஒவ்வொரு தனி தனிநபர் வருமானம் ஆவரேஜாக எவ்வளவு அப்படின்னு வந்து பார்க்கையில அப்ராக்சிமேட்டாக வந்து வருஷத்துக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. அப்போ வந்து மாதத்துக்கு வந்து இருபதாயிரம் ரூபா வருது பர் கேபிட்டா இன்கம். ஸோ மா மாதத்துக்கு இருபதாயிரம் ரூபா அப்படிங்கையில் வந்து நீங்கள் வந்து ரெண்டரை மாத சம்பளத்தை வந்து மினிமம் பேலன்ஸாக வைக்க சொல்கிறாங்க. ஸோ ஐசிஐசிஐ இது எந்த நினைப்பில், ஐசிஐசிஐனுடைய இன்னும் மேனேஜ்மெண்ட்டோ கீ அஃபீஷியல்ஸோ இது எந்த நினைப்பில் மாற்றிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. There is outrage acro across social media. எல்லா பக்கமும் வந்து அது- இதை வந்து ஒரு ஒரு ச- சண்டை போடுற அளவுக்கு எப்படி உயர்த்தலாம் அப்படின்னு ஒரு வெறுக்கிற அளவுக்கு மக்கள் அஹ், எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஆர்பிஐனுடைய ரோல் எதுவும் கிடையாது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்க கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. இது இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, சம்மந்தம் இல்லை இல்லை சம்மந்தம் இல்லைன்னு இல்லை. The thing is, it is free. Banks are free to set minimum balance. So அதனால் அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு வங்கிகளும் தங்களுக்கு ஏற்றாற் போல் அதில் அவங்க legally I C I C I Bank is correct, but morally are they correct? Social responsibility நமக்கு இன்னும் எல்லாருக்கும் இருக்குது. ஒரு அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் வந்து இன்னும் பல மக்களுக்கு நல்லது செஞ்சு அது மூலம் அல்லது உதவி செஞ்சு அது மூலம் நம்ம ஏர்ன் பண்ணுறோம். ஸோ அப்படிங்கிறதுல வந்து நீங்கள் ஒரு மெஜாரிட்டி ஆஃப் இந்தியன் பாப்புலேஷனே லூப்லேருந்து வெளியில் எடுத்து விட்டுறீங்க அப்படின்னா, இப்போ வந்து அவங்க வந்து மோர் டுவோர்ட்ஸ் வெல்த்தி இண்டிவிஜுவல்ஸ்க்கு மட்டும்தான் சர்வீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. ஸோ வெல்த்தி இண்டி இந்தியன்ஸ்க்கு சர்வ் பண்ணுறதுக்கு அவங்க கிட்டத்தட்ட ஏழாயிரம் பிரான்ச் வச்சுருக்காங்க நாடு பூரா. அந்த அளவுக்கு பிரான்ச்சஸ் தேவையில்லை. ஏன்னா இப்போ வெல்த்தி இந்தியன்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா top two percent, three percent probably அவ்வளோதான் வருவாங்க. ஏன்னா இன்கம் டேக்ஸ் ஃபைலர்ஸே இங்கே இந்தியாவில் கம்மி, நம்ம பேன் கார்டு வச்சுருக்கவங்களே கம்மி. மக்கள் தொகையில் மொத்தத்தில் எடுத்து பார்க்கல பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் ஆஃப் பாப்புலேஷன் பார்க்கையில குறைவு. ஸோ அப்படிங்கிற வெல்த்தி இந்தியன்ஸ்க்கு மட்டும் சர்வ் பண்ணுறதுக்கு அப்போ ஏழாயிரம் பிரான்ச் தேவையா? தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட அறநூறு பிரான்ச்சுக்கு மேலே இருக்குது.
ஆஸ் பர் you know chat ஜிபிடியில் போட்டு பார்த்தேன், அறநூறு பிரான்ச்சுக்கு மேலே அப்ராக்சிமேட்டாக காமிக்குது. தமிழ்நாடு வந்து ஐசிஐசிஐ பேங்குக்கு மிக முக்கியம். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே பேங்க் ஆஃப் மஜிராவை ஐசிஐசிஐ வந்து ஏற்கனவே வந்து Industrial Credit and Investment Corporation of இந்தியான்னு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய நிறுவனமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஹோல்சேல் பேங்கிங் லைசன்ஸ் வாங்கினாங்க. அப்புறம் பேங்க் ஆஃப் மஜிராவை எடுத்தாங்க, விலைக்கு வாங்கினாங்க. பேங்க் ஆஃப் மஜிரா தமிழ்நாடு முழுவதும் வியாபித்திருந்தது. ஸோ பேங்க் ஆஃப் மஜிரா வந்த பிறகு தான் ஐசிஐசிஐ பேங்குடைய ஒரு லெவலே உயர்ந்தது. அதுதான் அவங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் ஸ்டோரியாக மாறுச்சு. ஸோ அம்ம தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மெயின் மார்க்கெட்டு. ஸோ இப்போ இந்த இப்போ வந்து இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய contribution I don't think there is much. நிறைய you know retail முதலீட்டாளர்கள், and it's more or less like ஒரு ஐடிசி கம்பெனி மாதிரி, ஐடிசி மாதிரி. ஸோ பரவலாக எல்லாரும் ஷேர் ஹோல்டர்ஸ் வச்சுருக்காங்க. அப்படி இப்படி பரவலாக இருக்கக்கூடிய நிறுவனம் வந்து ஒரு ஒரு மேஜர் போர்ஷன் ஆஃப் இந்தியன்ஸையே நாங்கள் தூக்கிடுறோம், எங்களுக்கு வேண்டாம், அவங்க எங்களுடைய கஸ்டமராக லாயக்கு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் இதை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. That's what it shows ஜென்ரலாக. ஏன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே அப்படிங்கையில இந்தியாவில் எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் பாப்புலேஷன் அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. ரெண்டாவது, இன்றைக்கி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரூரலில் நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ இப்போ ஆர்பிஐனுடைய ரெகுலேஷனும் இருக்குது, இத்தனை பிரான்ச் நகர்ப்புறங்களில் இருந்தால் இத்தனை பிரான்ச் ரூரலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கேயுமே நீங்கள் வந்து ப்ரொப்போர்ஷனேட்லி இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா மினிமம் பேலன்ஸை எத்தனை பேர் வச்சுக்க முடியும் முடியும் எத்தனை பேரால் அக்கௌண்ட் ஹோல்டராக இருக்க முடியும் அப்படின்னு தெரியல. ஏன்னா எஸ்பி அக்கௌண்ட்டு தான் ஒரு வங்கிக்கு வந்து ஒரு முக்கிய இடம். அந்த எஸ்பி அக்கௌண்ட்டை வச்சு தான் மீதி எல்லாம் லோனுக்கு வர்றாங்க, எல்லாமே வர்றாங்க. எல்லாருமே பிறக்கையில் பணக்காரராக பிறக்க போகிறதில்ல, வேலைக்கு ஜாயின் பண்ணையில் பணக்காரராக, ஐ மீன் ஹை சேலரியில் எல்லாருமே ஜாயின் பண்ணுறதில்ல. ஸோ இன்றைக்கி குறைஞ்ச சம்பளம் வாங்குறவங்க நாளைக்கு அதிக சம்பளம் வாங்குவாங்க, ஜ ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சோம். ஸோ அந்த மார்க்கெட்டையும் ஐசிஐசிஐ வந்து இழக்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஸோ இதில் குட் திங் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து இதை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டாம். ஓகே, ஐசிஐசிஐ பேங்க் அக்கௌண்ட் இல்லையா, எனக்கு இன்னொரு ஐம்பது பேங்க் இருக்குது, நான் எங்கே வேணாலும் ஓப்பன் பண்ணிட்டு போயிடுறேன். இன்றைக்கி பொதுத்துறை வங்கிகள் வந்து நாடு பூரா வியாபித்திருக்கின்றன, including state of State Bank of India, Indian Overseas Bank, Indian Bank, Canara Bank, பல வங்கிகள் வந்து மினிமம் பேலன்ஸே தூக்கிட்டாங்க. இந்த பிரச்சனையே வேண்டாம் அப்படின்னு தூக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஏர்னிங் பண்ணுறது வந்து நீங்கள் மினிமம் பேலன்ஸை வச்சு எஸ்பி அக்கௌண்ட்டில் ஏர்ன் பண்ணுறது ஒரு அளவு தான் ஏர்ன் பண்ணலாம். ரெண்டு பர்சன்ட் ரெண்டரை பர்சன்ட் மூணு பர்சன்ட் கொடுத்து ஏர்ன் பண்ணுறது வந்து வங்கிகள் வந்து கடன் கொடுத்து தான் ஏர்ன் பண்ணணும். அவங்க கடன் கொடுக்கக்கூடிய டெபாசிட் வாங்கி கடன் கொடுத்து அதில் வெளியில் பல்க் லோ டெபாசிட் வாங்கி கடன் கொடுத்து அந்த கடன் மூலமாக தான் ஏர்ன் பண்ண முடியுமே தவிர ஸ்டே சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேருந்து அவங்க பெருசாக ஏர்ன் பண்ண முடியாது. இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு பெனால்ட்டி இன்னும் பல private sector banks including Axis Bank, H D F C Bank இன்னும் ஹெஃப்டியாக பெனால்ட்டி போடுறாங்க. பத்தாயிரரூபா மினிமம் பேலன்ஸ் வைக்கலைன்னா அறநூறுவா, ஐநூறுரூவா, எண்ணூறுரூவா, what ever, R இரநூத்தம்பது ரூபா, percentage of the outstanding balance எவ்வளோ குறைச்சோ அதுக்கு பர்சன்டேஜ் எல்லாம் போடுறாங்க. ஸோ இது உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு பிஸ்னஸ் ஆலோசகர் இல்லையா அல்லது ப்ராப்பரான பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி இல்லையா, I really don't know. I don't want to comment on that.
But the thing is, இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகையில் ஒரு மெஜாரிட்டி ஆஃப் the பாப்புலேஷனை எக்ஸ்க்ளூட் பண்ணுறோம். So doing good to the society அப்படிங்கிறதையும் இழக்கிறோம். No, banks have the right, you know I don't have argument on that. Banks have the right to choose the customers. இப்போ என்னன்னா, ஒரு ஓகே, ஒரு ஃபாரின் பேங்க் இருக்குது, பத்து பிரான்ச்சு தான் இருக்குது, அஞ்சு பிரான்ச்சு தான் இருக்குது நாட்டிலேயே அப்படின்னா அவங்க மினிமம் பேலன்ஸ் ஒன் லேக் வைக்கலாம், டூ லேக் வைக்கலாம், ஃபைவ் லேக் வைக்கலாம். ஏன்னா அவங்க அது மாதிரி கஸ்டமரை மட்டும்தான் டார்கெட் பண்ண போகிறாங்க. Top one percent or top zero point five percent of the customer மக்கள் தான் எங்களுக்கு வந்து கஸ்டமர் ஆகணும் அப்படின்னு அவங்க விரும்புகிறாங்க. பட் ஏழாயிரம் பிரான்ச்சை வச்சுக்கிட்டு இது பண்ண முடியுமான்னு தெரில, அல்லது ஐசிஐசிஐ பேங்க் இதை மாற்றி யோசிக்குமான்னு எனக்கு தெரியல ஒன்ஸ் they come out. ஆனால் பட் ஜென்ரலாக ஆஃப் லேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்கினுடைய எல்லா நடவடிக்கைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் the wealthy individual. நீங்கள் எனக்கு பேங்க்கில் கொண்டாந்து கேஷ் கட்டாத, லோனுக்கு நீங்கள் கேஷ் பேமெண்ட் பண்ண வேண்டாம், ஒன்லி ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணு, ஆல் those things எல்லாமே they are moving away from cash, they are moving away from you know ordinary Indians, they are moving towards you know H N Is, high net worth individual. நான் மிடில் கிளாஸ்னோட சொல்ல மாட்டேன், H N Is, high net net worth இண்டிவிஜுவல்ஸை நோக்கி தான் அவங்க மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ லோனு மினிமம் டிக்கெட் சைஸ் நான் ஒரு ஒரு கோடி தான் தருவோம்னு கொண்டு வருவாங்களான்னு எனக்கு தெரியலை. ஹவுசிங் லோன்னா மினிமம் நீங்கள் ஐம்பது லட்சம் ஒரு கோடி வேணும்னா வாங்க, பத்து லட்சம் இருபது லட்சம்லாம் என்கிட்ட வராதிங்க அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஸோ you know anyway, இதுக்கப்புறம் நமக்கு ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அவங்க மினிமம் பேலன்ஸ் ரெக்குயர்மெண்ட் கேட்கறது இல்லை. நிறைய இப்போ ஆன்லைன் பேங்க்ஸும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஆன்லைன் ஒன்லி பேங்க்ஸு அது மாதிரிலாம் வரையில் வந்து அவங்க வந்து இந்த மினிமம் பேலன்ஸு ரெக்குயர்மெண்ட் இந்த இஷ்யூஸே கிடையாது, நீ ஆன்லைனில் வந்துக்க எவ்வளோ வேணாலும் டிரான்சாக்ட் பண்ணிக்க போய்க்கங்கன்னு விட்டுறாங்க. But anyway, I C I C I Bank being one of the largest in India, so இப்போ அவங்களுடைய மூவ் வந்து இது வந்து அடுத்தவங்களை அடுத்த வங்கிகளையும் பாதிக்கும். ஸோ ஓவரால் கஸ்டமர்ஸையும் பாதிக்கும். இப்போ சில இடங்களில் வந்து சில கிராமங்கள்லையோ சில பகுதிகளில் வந்து ஐசிஐசிஐ பேங்க் மட்டும்தான் இருக்கும். இப்போ அங்கே இருக்கிறவங்க வந்து கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், அங்கே தான் ஓப்பன் பண்ணி ஆகணும்னு for convenience purpose, for all those things generally. So இதெல்லாம் தான் கொஷின்ஸாக இருக்குது. Anyway, this just I am sharing my thoughts. உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.